உங்க பேருமா?
லக்ஷ்மி.
எங்கேருந்து வரீங்க?
நாகர்கோயிலேருந்து.
காமார்.
எங்கள் அண்ணனுக்காக நாங்கள் வந்திருக்கேம்மா. ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
என்னம்மா பிரச்சனை?
அண்ணன் ஊனமுட்டவங்க.
என்னாச்சு?
எங்கள் அண்ணன் மட்டும் ஊனமாக பிறந்துட்டாங்க.
ம்.
இளைய அண்ணன், 2 அண்ணனும் நாங்கள் 3 பெண்ணும். அதில் இளைய அண்ணன் மட்டும் இப்படி பிறந்துட்டாங்க.
என்ன பிரச்சனை அண்ணனுக்கு?
அண்ணன் சும்மா அந்த கண், கால், கை, விரல் எல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும்.
ம்.
நாவி வந்து திறந்துருக்கும் மேலே. பேச்சு வந்து கொஞ்சம் சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. கேலி கிண்டல் எல்லாம் நிறைய இருந்தது. படித்து ஒரு 7ஆம் கிளாஸ் வரை படித்தாங்க. நல்லா படிப்பாங்க. படிச்சுட்டு குடும்ப சூழ்நிலை காரணமாகட்டு அவங்க டிங்கர் வேலைக்கு போனாங்க.
ம்.
டிங்கர் வேலைக்கு போய் எடுத்து நல்லபடியாக வேலையெல்லாம் செய்து என் குடும்பத்தெல்லாம் நல்லா காப்பாற்றினாங்க. அப்போது எங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆன உடனே அவங்களுக்கு ஒரு ஆசை, எனக்கும் கல்யாணம் கழிக்கணும்னு. பெண் வீட்லேயும் அவங்க ரொம்ப ஏழை, அதனால அவங்களும் சம்மதித்து அவங்களும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு கல்யாணம் கழிச்சு கொடுத்தாங்க. ஒரு 8 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த அவங்க அண்ணாக்கு இருக்கிறது இதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கல.
பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
அவங்க சந்தோஷமாக தான் இருந்தாங்க.
நீங்கள்லாம் பார்த்துப்பீங்க.
ஆமாம், நாங்கள்லாம் பார்த்துப்போம்.
ம். அண்ணா நல்லா சம்பாதிச்சு பொன் மனைவியை பார்த்துப்பாரு, பாசமா இருப்பாரு.
கூடுதலாக நல்லா பார்த்துப்பாங்க. பாசம், பயங்கர பாசமாக இருப்பாங்க. 2 பேரும் நல்ல பாசம், பிள்ளைங்கள்ட்டையும் நல்ல பாசமாக இருப்பாங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. அவ்வளோ சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ட்வின்ஸு கடைசியில் 2 ட்வின்ஸ் குழந்தைங்க 2 பேர் பிறந்தாங்க. ஆணும் பெண்ணும் பிறந்தாங்க.
ஆ.
இப்போ டாக்டர்லாம் சொன்னாங்க, இந்த மூத்த குழந்தை பிறந்தப்போமே இந்த குழந்தையெல்லாம் பழைக்காது, இதை கொன்னுடலாம்னு தான் சொன்னாங்க.
ஏன்
அந்த ஊனமாக இருக்கிறதுனால.
குழந்தைங்களும் அப்படி பிறந்துடுச்சா?
ஆமாம், குழந்தைங்களும் அப்படி அண்ணனை மாதிரியே பிறந்துட்டாங்க.
அண்ணன் மாதிரியே பிறந்துடுச்சா? அது ஸ்கேன் பண்ணி சொன்னாங்களா இல்லை பிறந்ததுக்கு அப்புறம் சொன்னாங்க?
பிறந்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்களேம்மா, கொன்னுடலாம்லாம் சொல்ல மாட்டாங்க.
எனக்கு அது சரியாக தெரியாது.
ம்.
அவங்க 2 பேர்த்த கேட்டால் தான் தெரியும். எனக்கு அது தெரியாது. ஆனால் பிறந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும்.
ம். அண்ணா வளர்த்தாங்க.
ஆமாம், அண்ணா நல்லா வளர்த்துட்டு இருந்தாங்க 2 பேருமே.
ம்.
ஆமாம் ஆமாம், படிச்சிருக்காங்க.
படிச்சாங்களா குழந்தைங்க? ம்.
அந்த ரெண்டாவதும் அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்தது, ஆண் குழந்தை. அது ஒன்று தான் பிறந்துச்சு.
ம்.
அவன் இப்போ காலேஜுக்கு போயிட்டுருக்கான்.
ம்.
ஆமாம், அது அதே தான்.
அவருக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு.